நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மங்கலகரமாக வந்த போதை ஆசாமி, சரக்கு இறங்கியதும் மாறிய தோரணை, பஸ் ஸ்டாண்டில் முகம் சுளித்த பெண்கள், கள்ளக்குறிச்சியில் தொடரும் அவலம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள நகர் பேருந்து நிலையம் என்பது எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்த பகுதியில் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினந்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறதா. ஆனால் பல்வேறு வசதிகளை கொண்ட இந்த பேருந்து நிலையத்தில் பயணிகளை விட மது குடிப்பவர்களுக்கு மிகுந்த பயனுடையதாக அமைந்துவிட்டது என்பதுதான் அப்பகுதி மக்களின் வேதனையாக உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வலம் வரும் போதை ஆசாமிகள் தலைக்கேறிய போதையில் பயணிகள் முன்னிலையில் அரைகுறை ஆடையுடன் படுத்து தூங்குகின்றனர். அதேபோல் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பஸ் ஸ்டாண்ட் பகுதிக்கு வந்த நபர் ஒருவர் தள்ளாடிய போதையில் அங்கேயே சுற்றி திரிந்தார். ஒரு கட்டத்தில் தனது சுய நினைவை இழந்த அந்த நபர் அங்கிருந்த செல்போன் கடைக்கு அருகிலேயே படுத்து தூங்கி இருக்கிறார். அப்போது இதை பார்த்து கோபமடைந்த கடை உரிமையாளர் அந்த நபர் மீது தண்ணீரை ஊற்றி அங்கிருந்து விரட்டி அடித்துள்ளார். இருந்த போதிலும் எழுந்து நடக்கக்கூட முடியாத அந்த போதை ஆசாமி அந்த பஸ் ஸ்டாண்டில் தனது உடம்பை தேய்த்து கொண்டே நகர்ந்து சென்றார். பின்னர் வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் அங்கிருந்து நகர்ந்து கொண்டே பேருந்துக்கு அடியில் படுத்துக் கொண்டார். இதற்கிடையில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த பெண்கள் அரைகுறை ஆடையுடன் கிடக்கும் நபரை பார்த்து முகம் சுளித்தபடி அங்கிருந்து சென்றனர். வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியில் மங்களகரமாக வந்த நபர் பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் மது குடித்துவிட்டு சாலையில் உருண்டு புரளும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அங்கிருந்த பயணிகள் கூறியதாவது: கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஏராளமான போதை ஆசாமிகள் சுற்றித் திரிகின்றனர். தன்னிலை மறந்து திரியும் இவர்களால் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவிகள், பெண்கள் என பலரும் முகம் சுளித்து செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதே நேரம் பேருந்து நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் உள்ள காவலர்களும் இதை கண்டு கொள்ளாததால் போதை நபர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் நள்ளிரவில் வரும் பயணிகளிடம் வழிபறி, கொள்ளை போன்ற சமூக விரோத செயல்களும் அதிகரித்துவிட்டன. அதனை பேருந்து நிலைய வளாகத்துக்குள் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை வைத்து அதில் தொடர்புடைய போதை நபர்களை பிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.